நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அறிவியலில் 3, 6, 9 என்ற எண்கள் ஒரு ரகசிய குறியீடாக இருக்குது. இந்த ரகசியத்தை யார் தெரிஞ்சிருக்கா அவங்களுக்கு அறிவியல் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இயற்கையினுடைய அம்சத்தையும் அதனுடைய சிறப்பையும் இயல்பையும் இந்த எண்களின் மூலம் எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். அப்படித்தான் டெஸ்லாங்கிற ஒரு மாபெரும் மேதையினுடைய சிந்தனையில் இந்த 3, 6, 9 என்ற எண்கள் தூங்க விடாமல் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அவர் கண்டுபிடித்த பல கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு அடிப்படை காரணமே இந்த எண்களினுடைய இயல்பு தான். நாம் இன்றைக்கி பயன்படுத்துகிற பல மின்சாதன பொருட்கள், ஏசி கரண்ட்டாக இருக்கலாம், ரிமோட், மோட்டார், காயில், இது எல்லாமே அவருடைய கண்டுபிடிப்பு. பெரும்பான்மை பொருட்கள் அவருடைய சிந்தனையிலிருந்து உருவாகியது. அதற்கு அடிப்படை காரணமே இந்த எண்களினுடைய இயல்பையும் அதனுடைய அம்சத்தையும் சரியாக புரிஞ்சிருக்கொண்டது. ஏன் இந்த எண்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா, இந்த 9ங்கிற ஒரு எண்ணு தான் மற்ற எல்லா எண்களையுமே கட்டுப்படுத்துகிறது. மற்ற எல்லா எண்களும் தோன்றுவதற்கு இந்த 9ங்கிற ஒரு அடிப்படை தான் காரணமாக இருக்குது. அப்படி இந்த 9ங்கிற ஒரு எண் 6ங்கிற ஒரு குறியீட்டை உருவாகுவதற்கும் 3ங்கிற ஒரு குறியீடு உருவாகுவதற்கும் அடிப்படை காரணமாக இருக்குது. இந்த 9 தான் இந்த இரண்டு குறியீட்டையும் கட்டுப்படுத்துகிறது, முழுமையாக தன் இயல்பிலேயே வைத்திருக்கிறது. மற்ற எண்கள் 1, 2, 4, 8, 7, 5 இந்த எண்களும் இந்த 9ங்கிற எண்ணை சார்ந்து தான் உருவாகி இருக்குது. அப்படி இந்த 1, 2, 4 இந்த எண்கள் 3ஐ மையமாக வைத்து 6ஐ சார்ந்து இருக்கிறது. அதே நேரத்தில் 8, 7, 5 என்ற எண்கள் 6ஐ மையமாக வைத்து 3ஐ சார்ந்து இருக்கிறது. அதாவது இந்த எண்கள் 9ஓடு இணைக்கப்பட்டும் இருக்கிறது, அதே நேரங்களில் இந்த 3, 6 என்ற எண்களோடு பிணைக்கப்பட்டும் இருக்கிறது. இதுதான் இணக்கவியல். இந்த சிந்தனையை யார் சரியாக தெரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு தத்துவார்த்தமான ஒரு இயற்கையினுடைய அம்சங்களை சரியாக புரிஞ்சிக்க முடியும். இதைத்தான் மெய்மை வளர்கலையில் நாம் அடுத்து அடுத்து பேச போகிறோம். அப்போ 9, 6, 3, 1, 2, 4, 8, 7, 5 இந்த எண்களினுடைய சிறப்பு அம்சத்தையும் அதனுடைய இயல்பையும் யார் சரியாக புரிஞ்சிக்க முடியுதோ அவர்களுக்கு இந்த இயற்கையை, இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை, உயிர்களை, உயிர்களினுடைய வாழ்வியலை நுணுக்கமாக தீர்க்கமாக பார்க்கவும் அதை உணரவும் முடியும் என்பதுதான் மெய்மை வளர்க்கலையினுடைய அடிப்படை. நன்றி, வணக்கம்.